வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கர்நாடகா இருக்கிற வியாபாரிங்க, சிறு குறு வியாபாரிகள், காய்கறி வியாபாரிகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட்டு வாங்கக்கூடாது. அதாவது upi யூஸ் பண்ணி பேமெண்ட் வாங்கக்கூடாது. கேஷ் ஒன்லி, கேஷ் கொடுத்து தான், கேஷ் வாங்கி தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு ஜிஎஸ்டி கட்ட சொல்லி அடிக்கடி நோட்டீஸ் வருதுங்களாம். அதனால் அவங்க ரொம்ப திணறி போயிருக்காங்க, எல்லாம் பயந்து போயிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க, இனிமேல் நம்ம ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி பிரச்சனை பண்ணிக்க வேணாம், நம்ம ஸ்கேன் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை வருது, அதனால் கேஷாக வாங்கிடலாம். அப்படி கேஷ் வாங்கிட்டு இந்த பிரச்சனை வராது, இதை அவாய்ட் பண்ண முடியும், அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால இனிமேல் நம்ம கேஷே யூஸ் பண்ணலாம். எந்த பொருள் விற்றாலும் அந்த கேஷ் கையில் வாங்கிக்கலாம். ஜிபேவோ ஃபோன்பேவோ இல்லை மற்ற ஸ்கேன் பண்ணுறதோ வேணாம், அதை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டுருக்காங்க கர்நாடகத்தில் இருக்கிற வியாபாரிங்க. என்ன கேட்டால் நாம் கூட அதை பின்பற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாமன்னா நம்ம வியாபாரிகள் இல்லை, நம்ம பொதுமக்கள் கூட இந்த ஐடியாவை பின்பற்றலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோன்னாக்கா அங்கே திடீர்னு பார்த்தா ஒரு பொருள் நமக்கு அட்ராக்ட் பண்ணுது. அந்த அட்ராக்ட் பண்ணுச்சுன்னா அந்த பொருளை வாங்கணும்னு நினைப்போம். அந்த பொருளை வாங்கணும்னு நினைக்கும் போது நம்ம கையில் கேஷ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், வாங்குவோம். பொதுவாக அவ்வளோ நம்மக்கிட்ட கேஷ் இருக்காது, கையில் எப்பயுமே வச்சுருக்க மாட்டோம். ஆனால் இந்த ஸ்கேன் பண்ணி வாங்குறதுனால என்ன பண்ணுவோம், கையில் கேஷ் இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்கேன் பண்ணி அந்த பொருளை வாங்கிடுவோம். நமக்கு அந்த பொருள் கண்டிப்பாக தேவையோ இல்லையோ அப்படின்றத பற்றி கவலை இல்லை, நமக்கு அது பிடிச்சிருக்கிறதுனால அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். கையில் எவ்வளோ பணம் இருக்கிறதுன்றதும் நம்ம பார்க்க மாட்டோம். காரணம் என்னன்னாக்கா, நம்ம ஒவ்வொரு முறையும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணி பண்ண மாட்டோம். அதே மாதிரி கையிலேருந்து பணம் கொடுக்காதனால நம்ம பணம் குறையுது அப்படின்ற எண்ணமோ அல்லது இவ்வளோ பணம் கொடுக்குறோமேன்ற எண்ணமோ நமக்கு வராது. ஏன்னா அது மனித இயல்பு. ஸ்கேன் பண்ணும்போது அந்த எண்ணமே வராது, பணம் நம்ம செலவு பண்ணுறன்ற ஒரு எண்ணமே வராது. அதனால் நமக்கு தேவையில்லாத பொருள் கூட நம்ம வாங்கிடுவோம். அப்போ என்ன ஆகுன்னா வீண் செலவு ஆயிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, நம்ம ஒரு பொருள் வாங்க போவோம், அப்போ மற்ற பொருளும் நமக்கு கண்ணில் படும், அது நம்ம வாங்கணும்னு நினைப்போம். இப்போ ஒரு பொருள் மட்டும் கேஷ் மட்டும் நம்ம கொடுத்து வாங்குறதா இருந்தால், ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கேஷ் எடுத்துகிட்டு போவோம். சப்போஸ் ஒரு பொருள் 5000 ரூபாய் ஆகுதுன்னா அந்த 5000 ரூபாய்னா ஒரு 5100 ரூபாய், 5200 ரூபாய், ஒரு 6000 ரூபாய் இப்படி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இந்த ஸ்கேன் பண்ணி நம்ம பேமெண்ட் பண்ணுறதுனா அந்த பணம் பூரா நம்மக்கிட்ட இருக்குது. நம்மகிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அக்கௌண்ட்டில் இருக்கோ அந்த பணம்லாம் நம்மகிட்ட இருக்கிறதுனால இங்கே 5000 ரூபாய் மட்டும் செலவு பண்ண மாட்டோம். வேறு ஏதோ பொருள் ஏதாவது நமக்கு பிடிச்சிருந்தாலும் அதையும் நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு நினைப்போம். அப்போது கையில் நம்ம பணம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், சரி இதுக்கு மட்டும்தான் கொண்டு வந்துருக்கோம், அந்த பொருள் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம், நம்ம இது மட்டும்தான் வாங்க முடியும்னு பேசாமல் வந்துடுவோம். ஆனால் ஸ்கேன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அதெல்லாம் என்னடா கையில் கேஷ் இல்லைன்னா தான் ஸ்கேன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு மற்ற பொருளையும் நம்ம வாங்குவோம். தேவை இருக்குதோ இல்லையோ மற்ற பொருளையும் வாங்குவோம். அதாவது நிறைய பொருளை வாங்கிடுவோம். ஒரு பொருள் வாங்க போவோம், ஸ்கேன் பண்ணுறதுனால நிறைய பொருள் வாங்குவோம். ஏன்னா பணம் கையிலேருந்து நம்ம கொடுக்கறதில்ல. பணம் கையிலேருந்து கொடுத்தா பேமெண்ட் பண்ணால் நமக்கு தெரியும், அட பணம் போகுதே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். தானாக அந்த எண்ணம் வரதான் செய்யும். கையிலேருந்து பணம் போகுது, நம்மக்கிட்ட பணம் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் ஸ்கேன் பண்ணும்போது அந்த எண்ணம் வராது. இது மனித இயல்பு தான். கையிலேருந்து ஃபிசிக்கலாக அமௌண்ட் கொடுக்கும்போது குறையுதுன்ற எண்ணம் வரும், பணம் போகுதே எண்ணம் வரும், செலவழிக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் ஃபிசிக்கலாக கொடுக்காம ஆன்லைனில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நமக்கு அந்த இது தோணாது. செலவெல்லாம் ஒன்று தான், ஆனால் நமக்கு அந்த எண்ணம் தோணாது. இது இயல்பு, எல்லாத்துக்கும் இருக்கிற இயல்பு. அதனால் நமக்கு வீண் செலவு அதிகமாகிடும். சப்போஸ் மாத கடைசியிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கேனும் பண்ண முடியாது, பணமும் கட்ட முடியாது. ஏன்னா நம்ம நிறைய பொருளை வாங்கியிருப்போம், தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கியிருப்போம். அப்போது என்ன ஆகுனாக்கா நம்ம மாதம் கடைசியில் திணற வேண்டியதாக இருக்கும், செலவுக்கு திணற வேண்டியதாக இருக்கும். ஸோ இதை குறைக்கிறதுனா என்ன பண்ணலான்னா, இது ஒரு சின்ன ஒரு ஐடியா. என்ன ஐடியானா, இந்த ஸ்கேன் பண்ணாமல் எந்த பொருளை வாங்கினாலும் ஸ்கேன் பண்ணாமல் கையில் பணத்தை வச்சுட்டு நம்ம பணத்தை கொடுத்து பொருள் வாங்கணும். அப்படி வாங்கும்போது பணத்தினுடைய அருமை நமக்கு தெரியும், அது குறைஞ்சிட்டு வர்றதும் நமக்கு தெரியும், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியும், நம்மக்கிட்ட கையில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு தெரியும். ஸோ நம்ம கொஞ்சம் அளந்து தான் ஆற்றுல போடுவோம். அதனால் நமக்கு செலவு குறையும், மாத கடைசியிலனாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். இது ஒரு விதத்தில் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா தான். இது உங்களுக்கு பயன்படும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அங்கே ஒரு மாநிலத்திலே அது மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பெரிய வியாபாரி கூட்டங்களே முடிவு எடுத்திருக்காங்க, இது மாதிரி நம்ம கேஷ் தான் வாங்கணும், கேஷ் ஒன்லி, இந்த ஸ்கேன் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது நாமளும் அவங்க எல்லாம் யோசிச்சு தான் அந்த இதை முடிவு எடுத்திருப்பாங்க. இது இந்த திட்டத்தை நாமளும் பின்பற்றினா நாமளும் வீண் செலவு செய்யாமல் இருக்கலாம், காசு சீக்கிரம் தீர்ந்து போகாமல் இருக்கலாம், பணம் சீக்கிரம் தீர்ந்து போகாமல் இருக்கலாம், மாத கடைசி வரலும் நம்மளால் சமாளிக்க முடியும், அதிக செலவு பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு, அதை உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.